இறை இயேசு கிறிஸ்துவில் மிகவும் அன்புக்குரிய ஆரோக்கிய அன்னையினுடைய பக்தர்களே, இந்த அற்புதமான அன்னையினுடைய இந்த திருத்தலத்தில் கூடி ஆரோக்கிய அன்னைக்கு விழா எடுத்து அந்த அன்னையின் வழியாக நம் ஒவ்வொருவருடைய வாழ்வுக்கும் தேவையான வரங்களையும் நலன்களையும் பெற்றுக்கொள்ள வந்திருக்கும் இந்த வேளையிலே உங்கள் ஒவ்வொருவருக்கும் எனது ஆசீர் மற்றும் ஜெபங்களோடு கூடிய திருவிழா நல்வாழ்த்துக்களை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த அன்னையினுடைய வேண்டுதலால் நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் வாழ்வுக்கு தேவையான அனைத்து நன்மைகளையும் பெற்று மகிழ்ச்சியோடு வாழ இப்போது சொல்லப்பட்ட எல்லா கருத்துகளோடும் சேர்ந்து உங்கள் ஒவ்வொருவருடைய மற்றும் உங்களுடைய குடும்பங்களுடைய கருத்துக்களுக்காக இந்த திருப்பலியை ஒப்பு கொடுக்கின்றேன். நீங்களும் மன்றாடுங்கள். இந்த திருப்பலி வேளையிலே ஒரே ஒரு சிறிய கருத்தை மட்டும் அன்னையின் பெயராலும் நம் அன்னை நமக்கு சொல்ல விரும்பும் ஒரு மிக அவசியமான கருத்தொன்றை சிந்திக்க விரும்புகிறேன். நண்பர்களே, உலகிலே மனிதர்கள் கடவுளை தேடி போன வரலாறுகள் நிறைய நமக்கு உண்டு. காடு மேடும் ஏறி, ஏன் பலவித கடல்களை கடந்து பல மலைகளுக்கு அப்பால் தாண்டி சென்று மலையினுடைய உச்சியிலே கடவுளை சந்தித்தவர்கள் என்றெல்லாம் ஏராளம். ஒவ்வொரு நாட்டிலும் ஒவ்வொரு பகுதியிலும் அத்தகைய வரலாறுகள், கடவுளை தேடிய மனிதர்கள். ஆனால் கிறிஸ்துவ நம்பிக்கையிலே மட்டும் அதனுடைய மாறுபாட்டை காண்கிறோம். மனிதரை தேடி வருகின்ற கடவுள். யோவான் நற்செய்தி மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே நாம் இப்படி பார்க்கின்றோம். கடவுள் இந்த உலகை, இந்த உலகிலுள்ள ஒவ்வொரு மனிதரையும் எந்த அளவுக்கு அன்பு செய்தார் என்றால் தன் ஒரே மகனையே அவர்களுக்காக கையளிக்கும் அளவுக்கு, அவர் வழியாக எல்லாரும் நிலை வாழ்வு பெறும் பொருட்டு தன் ஒரே மகனை கையளிக்கும் அளவுக்கு கடவுள் உலகை அன்பு செய்தார். ஆம் நண்பர்களே, இதோ இங்கே தேடும் ஒரு கடவுளை பார்க்கிறோம்.
அன்று ஆதாமை படைத்த பொழுது, ஆதாம் எங்கே இருக்கிறாய் என்று தேடிய அந்த கடவுளுடைய குரல் இன்றும் இங்கும் உங்கள் நம் ஒவ்வொருவருடைய பெயரையும் சொல்லி அந்த கடவுளின் குரல் ஒலித்து கொண்டுதான் இருக்கிறது. நம் ஒவ்வொருவரின் பெயரை சொல்லி ஒவ்வொரு நாளும் கடவுள் நம்மை தேடி வருகின்றார். நாம் இருக்கின்ற இடத்திலே வந்து நம்மை தேடுகிறார், நம்மை சந்திக்கின்றார். நாம் அவரை விட்டு விலகி போகும்போதெல்லாம் எங்கே இருக்கிறாய் என் மகனே, என் மகளே என்று சொல்லி நம்மை தேடுகின்ற கடவுளை நாம் பார்க்கிறோம். ஏனென்றால் மனிதன் நலமோடும் வளமோடும் வாழ, மனிதன் கடவுளோடு இணைந்து நிற்கின்ற போது அவனுக்கு தரப்படுகின்ற அந்த முழுமையான மனித வாழ்வை வாழ கடவுள் விரும்புகிறார். அவர் மனி மனிதன் குறையுள்ள மனிதனாக அல்ல, குறைவுபட்ட மனிதனாக அல்ல, ஒரு முழுமையான மனிதனாக. திருச்சபையினுடைய தொடக்க காலத்திலே இருந்த ஒரு திருத்தந்தை இரணையோஸ் என்பவர் கடவுளுடைய மாட்சியை பற்றி எழுதுகின்ற போது இப்படி ஒரு வாக்கியம் சொல்லுகிறார். ஆங்கிலத்திலே அந்த வாக்கியம் இப்படி இருக்கும்: The glory of God is man fully alive. கடவுளுடைய மகிமை, கடவுளுடைய மாட்சிமை எதிலே அடங்கியிருக்கிறது? நிறைய உயரமான கட்டிடங்கள் கட்டுவதிலும் அல்லது நிறைய ஒளி விளக்குகளை ஏற்றி வைப்பதிலும் அல்லது நிறைய பட்டாசுகள் வெடிப்பதிலும் அதெல்லாம் கடவுளுக்கு மாட்சி அல்ல. கடவுளுடைய மாட்சி எங்கே இருக்கிறது? ஒரு மனிதன் முழுமையான மனிதனாக முழு ஆன்மாவோடும் முழு உள்ளத்தோடும் நல்ல உடல் நலத்தோடும் நல்ல உறவுகளோடும் ஒரு முழுமையான மனிதனாக ஒரு மனிதன் வாழும்போதுதான் கடவுள் மாட்சி பெறுகின்றார். அன்னை மரியாளும் கூட விரும்புவது அந்த கடவுளின் மாட்சி. கடவுளின் மாட்சி எப்படி? மனிதர்கள் முழுமையான மனிதர்களாக வாழும்போது அங்கே கடவுள் மாட்சி பெறுகிறார் என்பதை அறிந்த அன்னை மரியாள் எங்கெல்லாம் அந்த மனித வாழ்விலே குறைவுகள் ஏற்படுகிறதோ, குறைகள் ஏற்படுகிறதோ, அங்கெல்லாம் தான் ஓடிச் சென்று அந்த இடங்களை தானாகவே தேடி வந்து அந்த குறைகள் நீக்குகின்ற, அதனால் கடவுளுக்கு மாட்சி கொடுக்கின்ற அன்னையாக நாம் அறிந்திருக்கின்றோம்.
இன்றைய நற்செய்தியிலே கானாவூர் திருமணத்திலே ஆண்டவர் தண்ணீரை திராட்சரசமாக மாற்றினார் என்ற அந்த புதுமை எல்லாருக்கும் தெரிந்த ஒன்று. இந்த இடத்திலும் கூட ஒரு தேடி வருகின்ற அன்னை மரியாவை நாம் பார்க்கிறோம். திருமணம் நடைபெறுகிறது. திருமணத்திலே உணவு பற்றாக்குறை, ரசம் தீர்ந்து விட்டது என்ற ஒரு குறைவு ஏற்படுகிறது. அந்த குறைவு ஏற்பட்டவுடனே யாராவது வந்து என்னிடம் கேட்கட்டும், அப்புறம் நான் ஏதாவது செய்வேன் என்று கைகட்டி அன்னை மரியாள் அமர்ந்து கொண்டிருக்கவில்லை. குறைவு ஏற்பட்டது என்று கேள்விப்பட்டவுடன், தான் அறிந்தவுடன் அவர் ஓடிச் செல்கிறார். ஓடிச் சென்று தன் மகனிடத்திலே விருந்திலே குறைவொன்று ஏற்பட்டிருக்கிறது என்று அந்த மகனிடம் சொல்கிறார். பிறகு அங்கு நின்றிருந்த அந்த பணியாளர்களை பார்த்து, அவர் உங்களுக்கு சொல்வதை செய்யுங்கள், அவர் உங்களுக்கு என்ன வார்த்தை சொல்லுகிறாரோ அதை செய்யுங்கள் என்று அங்கிருந்தவர்களுக்கு கட்டளையிடுகிறார். பிறகு நடந்ததெல்லாம் நமக்கு தெரியும். அந்த பணியாளர்கள் அங்கிருந்த ஜாடிகளையெல்லாம் தண்ணீரால் நிரப்ப இயேசு அந்த தண்ணீருக்கு ஆசி வழங்கி அதை திராட்சரசமாக மாற்றி அந்த விருந்தினருக்கும் அந்த திருமண குடும்பத்திற்கும் ஏற்பட்ட அந்த குறைவை போக்கினார் என்று. இங்கே இரண்டு சிறிய கருத்துக்களை மட்டும் அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். ஒன்று, தேடி வருகின்ற அன்னை. அன்று கானாவூரிலே ஒரு குறை ஏற்பட்ட போது மட்டுமல்ல அன்புக்குரியவர்களே, அன்றிலிருந்து இன்று வரை எங்கெல்லாம் மனிதர்கள் குறைகளோடு அல்லது கஷ்டங்களோடு இருக்கிறார்களோ அங்கெல்லாம் தேடி வருகின்ற அன்னையை, தேடி வந்து காட்சி தருகின்ற அன்னையை, அந்த காட்சியின் வழியாக நம்மை இயேசுவின் பக்கம் திருப்புகின்ற அந்த அன்னையை, அந்த இயேசுவின் வார்த்தைகளை நாம் கேட்டு அதை செயல்படுத்த செய்கின்ற அன்னையை நாம் வரலாற்றிலே பார்க்கின்றோம். அது லூர்து நகரிலே காட்சி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, பாத்திமா நகரிலே காட்சி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, பூமனூரிலே காட்சி கொடுப்பதாக இருந்தாலும் சரி, சந்தனபாளையத்திலே காட்சி கொடுப்பதாக இருந்தாலும், எல்லா இடங்களிலுமே அன்னை மரியாள் மனிதரை தேடி வந்து குறையொன்று இருக்கின்ற இடத்திலே அவர் ஓடி வந்து அந்த மனிதரின் குறைவை நீக்கி அவர்கள் முழு மனிதர்களாக வாழ, முழுமையான மனிதர்களாக அவர்கள் வாழ அவர் வழி செய்கிறார். அந்த ஒரு நிகழ்ச்சியை தான் இந்த இடத்திலே கொண்டாடுவதாக இன்று இங்கு வந்தபோது இங்கே இருந்த ஒரு பெரியவர் எனக்கு எல்லாவற்றையும் சுட்டி காட்டி அந்த காட்சி தந்த இடத்தையெல்லாம் சொல்லுகின்ற போது, அன்னை மரியாள் இந்த இடத்திலே காட்சி கொடுத்து இப்படியெல்லாம் செய்தார் என்று விவரித்து சொன்னார். நீங்கள் இந்த வரலாறை எல்லாம் அறிந்திருக்கிறீர்கள். எனவே அன்புக்குரியவர்களே, இன்று இந்த இடத்திலே காட்சி கொடுத்து அன்னை மரியாள் நமக்கு என்ன சொல்லுகிறார்கள்? அன்று கானாவூர் திருமணத்து நிகழ்ச்சியிலே அங்கே வந்திருந்த, அங்கே காட்சி கொடுத்த அன்னை மரியாள் என்ன சொன்னார்கள்? லூர்து நகரிலும் பார்த்திமா நகரிலும் காட்சி கொடுத்த அந்த மரியா என்ன சொன்னார்கள்? ஒன்றே ஒன்றை தான் சொன்னார்கள். என்ன அது? இன்றைக்கு நற்செய்தியிலே நாம் கேட்ட அந்த வார்த்தைகள். குறைவு என்று ஒன்று ஏற்பட்டு விட்டவுடனே, அங்கே ஒரு குறை ஒன்று தோன்றிவிட்டவுடனே அன்னை மரியாள் ஓடி வந்து அங்கிருந்த அந்த மனிதர்களை எல்லாம், வேலைக்காரர்களை எல்லாம் பார்த்து, ஒருவேளை அந்த குடும்ப திருமண குடும்பத்தாரை பார்த்து இயேசுவின் பக்கம் அவர்களை திருப்பி, உலகின் பக்கத்திலே அல்ல, பொருளின் பக்கத்திலே அல்ல, கடைகளின் பக்கத்திலே அல்ல, இயேசுவின் பக்கத்திலே அவர்களை திருப்பி, அவர் உங்களுக்கு சொல்வதெல்லாம் செய்யுங்கள். உங்களுடைய குறைகள் நீங்க வேண்டுமென்றால், உங்களுடைய மனபாரங்கள் நீங்க வேண்டுமென்றால், உங்களுடைய நோய் நொடிகள் நலம் பெற வேண்டுமென்றால், உங்களுடைய கருத்துகள் நிறைவேற வேண்டுமென்றால் அவர் உங்களுக்கு சொல்லுவதை செய்யுங்கள். அந்த சீட அந்த அங்கே இருந்த அந்த பணியாளர்கள் உடனே ஓடிப்போய் இயேசுவிடத்திலே நின்றார்கள். எங்களுக்கு என்ன சொல்லுகின்றீர்? சொல்லுங்கள், செய்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம் என்று. அவர் சொன்னார், இங்கிருக்கிற ஜாடிகளை நீங்கள் தண்ணீரால் நிரப்புங்கள், பிறகு அதை ஆசீர்வதித்து மாற்றிய பிற்பாடு கொண்டு போய் பரிமாறுங்கள். ஆம் அன்பர்களே, அன்னை மரியாள் இந்த இந்த திருத்தலத்திற்கு வந்திருக்கின்ற ஒவ்வொருவருக்கும், ஒவ்வொரு சகோதரனுக்கும், ஒவ்வொரு சகோதரிக்கும் அன்னை மரியாள் சொல்வது, என் அன்பான பிள்ளைகளே, அவர் சொல்லுவதை செய்யுங்கள், அவர் சொல்லுவதை செய்யுங்கள். நண்பர்களே, இன்றைக்கு இந்த ஒரு வார்த்தைக்கு அவசியம் இருக்கிறதா, தேவை இருக்கிறதா என்று நாம் சிந்திக்கும் போது நம்முடைய அன்றாட அனுபவம் எப்படி?
ஆண்டவர் இயேசுவை பற்றி, நமது கடவுளை பற்றி நாம் கேட்பதற்கும் தெரிந்து கொள்வதற்கும் செவிமடுப்பதற்கும் அதிகமாகவே உலகத்தை பற்றி, உலகத்தினுடைய செய்திகளை பற்றி, உலகத்தினுடைய நடைமுறைகளை பற்றி தெரிந்து கொள்வதிலே நமக்கு மிகுந்த ஆர்வம். நான் தங்கியிருக்கிற ஒரு சிறிய கிராமத்திலே ஒரு நான்கைந்து நாட்களுக்கு முன்னால் இரண்டு மூன்று சிறுவர்கள் கையிலே ஒரு ஆளுக்கு ஒரு செல்போனை வைத்து கொண்டு, டேய் இந்த படத்தை பார்த்தியா, இந்த பார்த்தியான்னு ஒவ்வொன்றா மாற்றி மாற்றி ஒருத்தன் ஒருத்தனை காட்டிக்கிட்டே இருந்தாங்க. நான் கொஞ்சம் தூரத்தில் நின்று பார்த்துக்கிட்டே இருந்தேன். ஒருத்தன், டேய் இந்த படத்தை பார்த்தியா, நல்லா இருக்கு அப்படின்னா. அதை பார்த்த உடனே பக்கத்து, டே அது சாமி படம்டா, மாதா படம், தள்ளி விடு, அடுத்தது குவா அப்படின்னு சொல்லி உடனே மாதா படத்தை தள்ளி விட்டுட்டு டெலீட் பண்ணிவிட்டு வேறு ஒன்றுக்கு போயிட்டான். நண்பர்களே, இன்றைக்கு நமக்கு நம்முடைய மனநிலை அல்லது நம் பிள்ளைகளின் மனநிலை, ஏன் மனிதர்களுடைய மனநிலை பொதுவாக இப்படித்தான் இருக்கிறது. கடவுள் காரியம், இறைவனின் வார்த்தை, திருவழிபாடு என்று வரும்போது அது அப்புறம் மெதுவாக பார்த்துக்கலாம், மற்ற காரியங்களை கவனிப்போம், உலக செய்திகளை தெரிந்து கொள்வோம் என்பதிலே அதிக ஆர்வம் உள்ளவர்களாக, அதிக ஆர்வம் உள்ளவர்களாக. இந்த அதிக ஆர்வம் என்பதைத்தான் விவிலியத்திலே ஒரு வார்த்தை குறிப்பிடுகிறது, செவி தினவு உள்ளவர்களாக. தினவுன்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், ஒரு மாதிரி அரிசியல் எடுக்கும் கையில் போட்டு சொரியலாம். செவி தினவு உள்ளவர்களாக. அப்படி என்றால் நல்லவற்றை பற்றியும் கடவுளை பற்றியும் வாழ்வை பற்றியும் தெரிந்து கொள்ள ஆர்வம் இல்லாமல் மற்ற காரியங்களை பற்றி தெரிந்து கொள்வதற்கான ஒரு பெரிய ஆர்வம், செவித்தினவு உள்ளவர்களாக. இப்படி இருக்கின்ற நம்மை பார்த்துதான் இதோ இந்த சந்தனபாளையம் இந்த கரட்டிலே காட்சி கொடுத்த அன்னை மரியா நமக்கு என்ன சொல்லுகிறார்கள்? அவர் சொல்லுகின்றபடி செய்யுங்கள். அவர் சொல்லுகின்றபடி செய்ய வேண்டும் என்றால் மூன்று காரியங்கள் முக்கியமானவை. ஒன்று, அவர் என்று அன்னை மரியாள் யாரை சுட்டி காட்டினாரோ அவர்கள் பக்கம், அவர் பக்கம் நமது பார்வையை திருப்ப வேண்டும். இன்றைக்கு நம்முடைய நடைமுறை எப்படி இருக்கிறது? நம்முடைய பார்வை எத்தனையோ காரியங்களை பற்றி, எத்தனையோ நமது கவலைகள், குடும்பங்கள், கஷ்டங்கள் அல்லது களியாட்டங்கள், பொழுதுபோக்குகள் என்று சொல்லி எத்தனையோ பக்கம் நம்முடைய சிதற கவனம் சிதறலாக இருக்கிறது. மரியா சொல்லுகிறார், அவர் பக்கம் திரும்புங்கள்.
அவர் பக்கம் திரும்பவில்லை என்றால் அவர் என்ன சொல்வார் என்று நமக்கு தெரியாது. நாம் ஒரு பக்கம் திரும்பி இருப்போம், அங்கே அவர் என்ன சொல்வது என்று நம் காதுகளிலே படாது. எனவே அட்டென்ஷன் ஆன் ஜீசஸ், ஆண்டவர் இயேசுவின் மீது நமது கவனத்தை பதிப்பது ஒரு கிறிஸ்தவனுடைய, ஒரு சீடருடைய, அன்னை மரியாளின் ஒரு பக்தனுடைய மிக முக்கியமான ஒரு செயல்பாடு. ஆண்டவர் இயேசுவின் மீது நமது கவனத்தை திருப்புவது. ஏனென்றால் இயேசு பலமுறை சத்தமாக பேசுவதில்லை, அவர் அடையாளங்கள் வழியாக பேசுகிறார். சில சமயங்களிலே சில நிகழ்ச்சிகள் வழியாக பேசுகிறார். சில சமயங்களிலே நம்மோடு இருக்கின்ற மக்கள் வழியாகவே நமக்கு பேசுகிறார். எனவேதான் நமது கவனத்தை அந்த இயேசுவின் பக்கம் திருப்பினால் ஒழிய அவரது வார்த்தைகளை நம்மால் கேட்க முடியாது. இரண்டாவதாக, அவரது பக்கம் நம் கவனத்தை திருப்பிவிட்டால் மட்டும் போதாது, அவர் நமக்கு என்ன சொல்லுகிறார் என்பதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். கூர்ந்து கவனிக்க வேண்டும். லூக்கா நற்செய்தி எட்டாம் அதிகாரத்திலே ஒரு நிகழ்வு நடந்தது, நம்ம எல்லாருக்கும் தெரியும். இயேசு ஒரு வீட்டுக்குள் போதனை செய்து கொண்டிருக்கிறார். மக்கள் பெருங்கூட்டமாக இருக்கிறார்கள். அந்த நேரத்திலே அன்னை மரியாவும் அவருடைய சொந்தக்காரர்களும் வெளியே நின்று செய்தி அனுப்புகிறார்கள். உன் தாயும் உன் சகோதரர்களும் சொந்தக்காரர்களும் உம்மை பார்க்க விரும்புகிறார்கள் என்று. அந்த செய்தி இயேசுவுக்கு சொல்லப்பட்டவுடனே அவர் அங்கிரு என்ன கேட்கிறார்? யார் என் தாய், யார் என் சகோதரன், யார் என்னுடைய சொந்தக்காரர் என்று கேள்வி கேட்டுவிட்டு, கடவுளின் வார்த்தையை கேட்டு அதை செயல்படுத்துகின்றவர்கள் யாரோ அவரே என் தாயும் என் சகோதரனும் என் சகோதரியும் ஆவார் என்ற அந்த பதிலை நற்செய்தியிலே நாம் பார்க்கிறோம். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுள் வார்த்தையை நாம் கேட்டு, ஏற்கனவே நான் குறிப்பிட்டது போல, அந்த கடவுளின் வார்த்தையை கேட்பதற்கு பதிலாக இந்த உலகத்தினுடைய எத்தனையோ சத்தங்களை நாம் கேட்டு கேட்பதற்கு தயாராக இருக்கிறோம். இன்றைக்கு நாம் திருச்சபையிலே புனித அகுஸ்தீனாருடைய திருவிழாவை கொண்டாடுகிறோம். அந்த அகுஸ்தீனார் ஒரு முறை குறிப்பிடுகிறார், அவர் தன்னுடைய கன்ஃபெஷன்ஸ் என்ற அவரது ஒரு சுய மனசா மன ஆய்வை பற்றி எழுதுகின்ற அந்த நூலிலே, பல முறை கடவுளின் குரல் லேசாக என்னுடைய காதில் ஒலிக்க முயற்சி எடுத்த போதெல்லாம் உலக கவலைகளை பற்றி, உலக இன்பங்களை பற்றி அந்த சத்தங்கள் என் காதிலே பலமாக அடித்ததினாலே அந்த கடவுளுடைய அந்த லேசான குரலை நான் கேட்க முடியாமல் போய்விட்டது. அதனால் இத்தனை ஆண்டுகள் ஒரு பாவியாகவே நான் வாழ்ந்து விட்டேன் என்று தன்னை பற்றி அவர் அந்த நூலிலே குறிப்பிடுகிறார். ஆம் அன்புக்குரியவர்களே, கடவுளின் வார்த்தை இன்றைக்கு இரண்டாவது வாசகத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். கடவுளின் வார்த்தை ஆற்றல் உள்ளது. எந்த அளவுக்கு ஆற்றல் உள்ளது? ஆதியிலே கடவுள் சொல்லுகிறார், ஒளி உண்டாகுக. இருளாக இருந்த இடத்திலே ஒளி தோன்றுகிறது. ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், சிறுமியே எழுந்து நட. இறந்து போன அந்த சிறுமி எழுந்து நடக்க ஆரம்பிக்கிறார். இன்னும் எத்தனையோ உதாரணங்கள். கடவுளின் வார்த்தை ஆற்றல் உள்ளது. இரு பக்கமும் தீட்டப்பட்ட கத்தியை போன்றது. ரெண்டு பக்கமும் தீட்டப்பட்ட கத்தியிலே வெட்டினால் அந்த ஒரு ஒரு குச்சோ ஒரு மரமோ கட்டாயமாக வெட்டுப்படும். நமக்கு தெரியும், அனுபவசாலிகள் நீங்கள். கடவுளின் வார்த்தை ஆற்றல் உள்ளது. இரு பக்கமும் கருக்கு வாய்ந்த தீட்டப்பட்ட கத்தியை போன்றது. ஏனென்றால் ஏசாயா ஐம்பத்தைந்தாம் அதிகாரத்திலே நாம் வாசிப்பது போல, கடவுளில் எந்த நோக்கத்தோடு தனது வார்த்தையை அனுப்பினாரோ அந்த வார்த்தை அதை செயல்படுத்தாமல் வெறுமனே கடவுளிடம் திரும்புவது கிடையாது. காரணம், கடவுளின் வார்த்தை செயல் ஆக்கம் கொண்டது. கடவுளுடைய வார்த்தை ஆற்றல் கொண்டது. எனவேதான் அன்னை மரியா சொல்லுகிறார், அவர் சொல்வதை கேளுங்கள், அவர் சொல்லுகின்றபடி செய்யுங்கள். அவர் உங்களுக்கு என்ன சொன்னாலும் சரி, அவர் உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்ததை சொல்லலாம், நீங்கள் எதிர்பார்க்காததை சொல்லலாம், நீங்கள் நினைத்து கூட பார்க்காததை செய்ய சொல்லலாம். அவர் சொல்வதை செய்யுங்கள். அது எதுவானாலும் சரி, உங்களுக்கு நல்லது நடக்கும், உங்களுக்கு நன்மை கிடைக்கும், உங்களுடைய கவலைகள் மாறும், உங்களுடைய கஷ்டங்கள் தீரும். ஆம் அன்புக்குரியவர்களே, இந்த இடத்திலே காட்சி கொடுத்து இங்கு அருள்பாலிக்கின்ற இந்த சந்தன ஆரோக்கிய மாதா இன்று இந்த திருவிழாவை கொண்டாட வந்திருக்கின்ற ஆயிரக்கணக்கான மக்களாகிய நம் ஒவ்வொருவருக்கும் சொல்வது, என் மகனே, என் மகளே, அவருக்கு செவிகொடு, அவர் சொல்வதை செய், அவர் பக்கம் திரும்பி இரு, அவர் குரலுக்கு செவி கொடு, அவர் என்ன சொல்லுகிறாரோ அதை செய், அதை செயல்படுத்து. இந்த மூன்றையும் மூன்றையும் தான் அன்னை மரியா இந்த இடத்திலே இன்று நமக்கு ஒரு கட்டளையாக, நமக்கு ஒரு வேண்டுகோளாக, நமக்கு ஒரு பரிந்துரையாக, நமக்கு ஒரு வாழ்த்துரையாக என்று விட்டு செல்லுகின்றார்கள். அனைவரும் கண்களை மூடி ஒரு நிமிடம் இந்த திருத்தலத்திலே காட்சி அருளி இன்று வரை எத்தனையோ நூற்றுக்கணக்கான பேருக்கு நன்மைகளை செய்து கொண்டு வருகின்ற இந்த சந்தன ஆரோக்கிய மாதா எனக்கு இன்று சொல்வது மூன்று காரியங்கள். என் கவனத்தை இயேசுவின் பக்கமாக திருப்பி வைக்க வேண்டும். இந்த உலகத்தையும் இந்த உலகத்தின் இன்பங்களையும் இந்த உலகத்தினுடைய பொழுதுபோக்குகளையும் தேடியது போதும். என் பார்வையை, என் கவனத்தை இயேசுவின் பக்கம் திருப்பு. இரண்டாவது, அந்த இயேசுவின் வார்த்தைகளுக்கு செவி கொடு. அது நீ விவிலியம் வாசிக்கும் போது இயேசு உன்னோடு பேசலாம். திருவழிபாட்டிலே இறைவார்த்தை முழக்கத்தில் இயேசு உன்னோடு பேசலாம். திருவழிபாட்டின் வருகின்ற ஜெபங்கள் வழியாக இயேசு உன்னோடு பேசலாம். நீங்கள் குடும்பமாக உட்கார்ந்து ஜெபமாலை ஜெபிக்கும்போது இயேசு உங்களோடு பேசலாம். எத்தனையோ வழிகளிலே இயேசு நம்மோடு பேசுவார். அந்த வார்த்தைகளுக்கு நாம் செவி கொடுக்க. மூன்றாவதாக, நீ என்ன வார்த்தையை ஆண்டவர் உனக்கு கொடுக்கிறாரோ, ஆண்டவர் உனக்கு என்ன பேசுகிறாரோ அதை காதிலே கேட்டு அப்படியே விட்டுவிட்டு போகின்ற மனிதனாக இல்லாமல் செயல்படுத்துகின்ற மனிதனாக, அன்பு செய் என்று அவர் சொன்னால் அன்பு செய்கின்ற மனிதனாக, உன் விரோதியை மன்னித்து விடு என்று அவர் சொன்னால் மன்னிக்கின்ற மனிதனாக, அடுத்தவனுக்கு அக்கறை காட்டு என்று சொன்னால் அக்கறை காட்டுகின்ற மனிதனாக, இந்த பாவ பழக்கத்தை விட்டுவிடு என்று சொன்னால் அதை விட்டொழிக்கின்ற கடவுளின் வார்த்தையை செயல்படுத்துகின்ற மனிதனாக வாழ் என்று இன்று மரியா நமக்கு இந்த இடத்திலிருந்து அறை கூவல் விடுக்கிறார், வேண்டுகோள் விடுக்கிறார். ஒரு சில வினாடிகள் மௌனமாக அந்த அன்னைக்கு என்னுடைய பதில் என்ன என்பதை ஒவ்வொருவரும் உள்ளத்தில் ஆழத்திலிருந்து சந்தன ஆரோக்கிய தாயிடம் சொல்வோம், அம்மா, நீர் எனக்கு சொல்லுகின்ற இந்த மூன்று காரியங்கள், என் முகத்தை இயேசுவிடம் திருப்புவது, அவரது வார்த்தைகளை கேட்பது, அதை செயல்படுத்துவது, இந்த மூன்றையும் செய்யச் சொல்லுகின்றீரே. நான் இன்றிலிருந்து இந்த இடத்திற்கு வந்திருக்கிற இந்த நொடி பொழுதிலிருந்து இனிமேல் என் வாழ்க்கையிலே நான் என்ன செய்யப் போகிறேன்? மௌனமாக மரியாவுக்கு, மாதாவுக்கு நமது வாக்குறுதிகளை கொடுப்போம். குறையுற்ற மனிதரையெல்லாம் தேடி வந்து குறை தீர்க்கும் சந்தன ஆரோக்கிய மாதா உங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆசிரையும் அருளையும் வளமான வாழ்வையும் ஆரோக்கியத்தையும் அனைத்து நலன்களையும் நீங்கள் இந்த திருத்தலத்துக்கு இன்று வந்தபோது இந்த கருத்துக்காக நான் மாதாவிடம் ஜெபிப்பேன் என்று சொல்லி உள்ளத்திலே நீங்கள் தாங்கி இருக்கிற அந்த வேண்டுதல்களையும் உங்களுக்கு நிறைவாக நிறைவேற்றி அருள் புரிவாராக. கடவுள் வாழ்த்தப் பெறுவாராக. அனைவரும் எழுந்து நின்று நமது மன்றாட்டுகளை எடுத்துரைப்போம்.